VVD, 80 years of legacy in consumer goods.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு Vivaha the Chennai Silks.
Lion squash அசல் பழங்களிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரியல் ஸ்குவாஷ் கூலா ஜோரா.
அப்போ மீனத்தில் இருந்தக்கூடிய ராகு முதல்ல விலகுறாரே, இதுதான் முதல் நல்ல விஷயமே. ஜென்மசனியோ விரயசனியோ பாதசனியோ இவங்கெல்லாம் சொல்றதெல்லாம் வந்து ஸ்பெசிஃபிக்கா உற்று நோக்கும் போது அது நம்மளை பாடாப்படுத்துற மாதிரி தெரியும். உண்மையில அவர் நல்லதுதான் பண்ணிட்டு இருக்கார். ஜென்மசனினா உடம்புல சனி வரும் பொழுது உடம்ப சரி பண்றார். ஏழாம் இடத்தை சனி பார்க்கும் பொழுது ஃபாரின் போற யோகங்களை தருகிறார். சோசியல் மீடியாவில் வந்து நான் ரொம்ப ஃபேமஸ்ஸு, நான் யூடியூப்பில் ஃபேமஸ்ஸு, நான் வந்து இதில் ஃபேமஸ், சின்னத்திரையில் ஃபேமஸ்ஸு, வெள்ளித்திரையில் ஃபேமஸ்ஸு. கவலையப்படாதீங்க, உங்களுக்கு எல்லா ஃபேமஸும் உங்களுக்கு 10 கூடையவன் 4ஆம் இடத்தில் வரும்பொழுது மாபெரும் புகழை உண்டு பண்ணுகிறார். 12ஆம் வீட்டில் வரக்கூடிய ராகு பகவான் ஆன்மீக நாட்டங்களை பிரம்மாண்டங்களை உருவாக்குவார். 12 அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பெண்கள் மீது கொண்ட ஈர்ப்பு இதெல்லாம் வந்துகிட்டே இருக்கும். காரணம் என்ன, சுக்கிரன் உச்சம் பெற்ற சுக்கிரன். அப்போ சின்ன அடலசன்ஸ் வயசு பசங்க உங்க வீட்டில் மீனராசிக்காரர்கள் இப்போதான் வந்து 12ஆம் கிளாஸ் முடிச்சிருக்காங்க, அப்பதான் 10ஆம் கிளாஸ் முடிச்சிருக்காங்க மீனராசிக்காரர்கள்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக ஜூன் ஜூலை ஆகஸ்ட் வரைக்கும் நிறைய பணங்களை சம்பாதிப்பீங்க. பணத்தால நிறைய சொத்துக்களையும் வாங்குவீங்க. ஒருத்தர் கர்வம் வரும் பொழுதே பேட் டைம் தொடங்கிடுச்சு. ஒருத்தருக்கு குட் டைம்ங்கிறது இனிஷியேட் ஆகும்போது உங்களுக்கு இந்த வருஷம் ஃபுல்லாக இனிஷியேஷன்ஸ் தான். உலகெங்கிலும் இருக்கும் IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இந்த விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டு பலன்கள். தமிழ் புத்தாண்டு பலன்கள் என்றாலே ஒரு தனிச்சிறப்பு. என்ன காரணம் என்னவென்றால், இந்த வருடத்தில் தான் 3 பெயர்ச்சிகள் நடக்கிறது. அதுவும் ஆல்மோஸ்ட் அடுத்த மாதம், இந்த ஏப்ரல் 14 முடிஞ்சு அடுத்து மே மாதமெல்லாம். ஸோ இந்த மே மாதத்தினுடைய விஷயங்கள் எல்லாமே 3 ராசிகள், 3 பெயர்ச்சிகள். அதே மாதிரி வந்து சுக்கிரன் ரொம்ப நாளாக லாங் ஸ்டே பண்ண போகிறாரு. குரு வந்து இப்போ வந்து ரிஷபத்திலிருந்து ஒரு வழியாக மிதுனத்துக்கு வந்துட்டார். அந்த பக்கம் கடகத்தில் செவ்வாய் ஓவர் ஸ்டே பண்ண போகிறாரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது. மீனராசிக்காரர்களுக்கு 2024 போல ஒரு மோசமான வருடம் இருந்திருக்குமானா அது இருந்திருக்க வாய்ப்பு கூட கிடையாது. காரணம் என்னவென்றால், ராசியில் இருந்த ராகு பாடாப்படுத்தியிருப்பார். ராகு ஒருத்தர் உடம்புல உட்கார்ந்தாருன்னா என்னென்ன செய்வார் அப்படிங்கிறத பெஞ்ச் மார்க்கிங் மீனராசி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி கடகராசிக்காரங்களுக்கெல்லாம் அஷ்டம சனி என்ன பண்ணுங்கிறத அவங்கள பார்த்து பெஞ்ச் மார்க்கிங் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அது என்ன அப்படின்னா அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்லாம் கண்ணீர்லாம் சொல்லி மாளாது. அந்த அளவுக்கு ராகு வந்து என்ன பண்ணுவார்னா செப்பரேஷன் கார்டுன்னு பேர், டைவர்ஸ் கார்டுனே பேர், டைரெக்டாகவே சொல்கிறேன். அப்போ மீனத்தில் இருந்தக்கூடிய ராகு முதல்ல விலகுறாரே, இதுதான் முதல் நல்ல விஷயமே. இந்த வருடம் வந்து ராகு வந்து உங்களை விட்டு 12க்கு போகிறார், அதாவது கும்பத்துக்கு போகிறார், 12ஆம் வீட்டிற்கு. இப்போ இந்த வருடம் நடக்கின்ற 3 பயிற்சிகளையும் நம்ம வந்து டேட் ரீதியாக பார்க்கலாம். முதல் பயிற்சி நடந்து முடிஞ்சிருச்சு. இது மார்ச் 29ஆம் தேதி சனி வந்தாச்சு. சனி எங்கே வந்தாச்சு? உடம்புல வந்தாச்சு. இப்போ சில பேர் என்ன சொல்கிறாங்க, இப்போ வந்து ஜென்ம சனி. இப்போ நான் நிறைய இடங்கள்ல சொல்கிறத பார்த்து நிறைய பேர் அதை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப சந்தோஷம், நல்லது, எங்கே போனாலும் சந்தோஷம்தான். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? ஒரு விஷயம், சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. சனி ஜென்ம சனியாக வருகிறார். நிறைய பேர் என்ன நினைக்கிறோம்னா, ஜென்ம சனியாக வர்றது சனிக்குன்னு ஒரு பேர் வச்சிருக்கோம். ஒரு ஒரு சனிக்கு ஒரு ஒரு பேர். இது ரோக சனி, இது இந்த மாதிரிலாம் அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, இந்த மாதிரிலாம் வைக்கிறோம். உண்மையில சனி என்னுடைய ஜோதிட அனுபவத்துலேருந்து சொல்கிறேன், ஏழரை சனியாக இருக்கிற போது பெரிய ப்ராப்ளம் எதுவுமே பண்ணாது. நீங்கள் சும்மா பேச்சு, ஏழரை சனியாக இருக்கும்போது பெரிய ப்ராப்ளம். மாறாக ஏழரை சனியாக இருக்கும்போது ஒருத்தரை முடுக்கி விடும், வேகமாக வேலை செய்ய வைக்கும். அவர்கள் இன்னும் வேகமாக தன்னுடைய இலக்கை அடைவாங்க. ஆனால் அஷ்டம சனி மட்டும்தான் ஒருத்தர் அவமானத்திற்கு உள்ளாக்கும். இதுதான் வந்து அஷ்டம சனி. அஷ்டம சனி பாடாப்படும். அந்த மாதிரி இந்த ஜென்ம சனியோ விரய சனியோ பாத சனியோ இவங்கெல்லாம் சொல்கிறதெல்லாம் வந்து ஸ்பெசிஃபிக்காக உற்று நோக்கும் போது அது நம்மளை பாடாப்படுத்துகிற மாதிரி தெரியும். உண்மையில் அவர் நல்லது தான் பண்ணிட்டு இருக்காரு. ஜென்ம சனினா உடம்புல சனி வரும் பொழுது உடம்ப சரி பண்றார். தீய பழக்கங்கள் இருந்தால் அதை ஒழிச்சிடுறார். சோம்பேறித்தனம் தான் என்னை பொறுத்தவரைக்கும் தீய பழக்கம். மற்ற எல்லாம் நம்ம சுகத்திற்காக அனுபவிக்கும் பழக்கங்கள்லாம் நான் ஒரு பெரிய விஷயமா நான் என்றைக்குமே சொன்னதில்லை. அதெல்லாம் கூட இல்லைன்னா மனித வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லை. ஆனால் சோம்பேறித்தனம் என்பது உலகின் மிகப்பெரிய தீய பழக்கம். ஏதேனும் ஒரு ஜாலியாக இருங்க, அது தவறில்லை. ஆனால் அதே விஷயத்தையே வந்து சோம்பேறித்தனம் என்பது ஜாலி அல்ல, அது நம் வாழ்வை கெடுக்கும். அதை தான் சனி பகவான் தண்டிக்கிறார். சனி பகவான் வந்ததுக்கப்புறம் பாருங்க, ஒரே ஓட்டமும் நடையுமா இருக்கேன், ஒரே பயங்கர பிஸி ஆயிட்டேன். ஏன்னா சனி அப்படி தான் பண்ணுவார். சரி, ஜென்ம சனி பற்றி பயப்பட வேண்டாம், ஏன்னா அது குருவனுடைய வீடு. இப்போது சனி என்ன பண்ணுறாருன்னா, உங்களுக்கு வந்து உடம்பில் அமர்ந்து கொண்ட சனி 3, 7, 10 பார்க்கிறார். ஏழாம் இடத்தை சனி பார்க்கும் பொழுது ஃபாரின் போகிற யோகங்களை தருகிறார். மீனராசிக்காரர்கள், நான் ஆரம்பத்திலே சொன்னேன், சனிப்பெயர்ச்சி நடந்து முடிந்த உடனே நீங்கள் ஃபாரின் போயிடுவீங்க. காரணம் என்னவென்றால் சனி 7ஐ பார்த்து விட்டார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி 10 பார்க்கிறார். மீனராசிக்காரர்களுக்கு, மிதுன ராசிக்காரர்களுக்கு, தனுசு ராசிக்காரர்களுக்கு, இந்த 3 பேரையும் சேர்த்து சொல்றேன். இவர்கள் அத்தனை பேருக்கும் இந்த வருடம் ஒரு பொன்னான வருடம். ஏன்னா சனி மட்டும்தான் 10 குடினோடு தொடர்பு பெற்றால் மிகப்பெரிய பிரபலத்துவத்தை தருவார் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. 10ஆம் இடத்தை பார்க்கிறார், வெகு பிரபல யோகத்தை தருகிறது. ஒரு சாதாரண லெவல்ல இருந்தனா இன்றைக்கு உலகம் ஃபுல்லாக அறியப்படுகிறேன், இது சனி தருவார். அதே நேரத்தில் 10 குடிய குரு கேந்திர பலம் பெற்று 4ஆம் வீட்டில் இருக்கிறார். நண்பர்களே, ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், 1, 4, 7, 10 என்பது கேந்திர பலம். உங்களுக்கு நான் ஜோதிட சாஸ்திரம் சொல்லித்தரேன். இதை கேட்டு கேட்டு இப்பெல்லாம் நான் கன்சல்டேஷன் பார்த்தா கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு கம்மியாக கன்சல்டேஷன் பார்க்காம இருக்க முடியல. காரணம் என்ன, எல்லாருமே பதிவுகளை கேட்டு கேட்டு ஜோதிட சாஸ்திரத்தில் நீங்களும் பாதி ஜோதிடராக மாறிட்டீங்க. அதனால 10 குடிய குரு பகவான் 4ஆம் இடமாகப்பட்ட கேந்திர பலம் பெறுகிறார்.
கேந்திர பலம் பெறும் குரு பகவான் தொழிலில் அபிவிருத்தி செய்கிறார். தொழிலை அடுத்த லெவல் கொண்டு போகிறார். தொழிலில் வேண்டுமென எல்லாத்தையும் உங்களுக்கு வாங்கி தரார். தொழிலால் உங்களுக்கு வந்து மாபெரும் புகழும் பெயரும் பணமும் கிடைக்கும்படி செய்கிறார். அது ஒரு டிஜிட்டல் வீடு. எது? புதன் வீடு. புதன் வீட்டுக்குள்ள குரு போகும் பொழுது டிஜிட்டல் உலகத்தில் இருப்பவர்களுக்கு மாபெரும் புகழ் கிடைக்கும் என்று பொருள் கொள்ளலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நான் படத்தில் ஒரு சைடு ஆக்டராக இருக்கேன், அல்லது படத்தில் வந்து செகண்ட் லெவல் ஹீரோவாக இருக்கேன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் லெவல் ஹீரோ வரதுக்கான சான்சஸ் கிடைக்கும். அதே மாதிரி வந்து சோஷியல் மீடியாவில் வந்து நான் ரொம்ப ஃபேமஸ்ஸு, நான் யூடியூப்பில் ஃபேமஸ்ஸு, நான் வந்து இதில் ஃபேமஸ், சின்னத்திரையில் ஃபேமஸ்ஸு, வெள்ளித்திரையில் ஃபேமஸ்ஸு. கவலையப்படாதீங்க, உங்களுக்கு எல்லா ஃபேமஸும் உங்களுக்கு 10 குடைவன் 4ஆம் இடத்தில் வரும்பொழுது மாபெரும் புகழை உண்டு பண்ணுகிறார். 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு 5ஆம் பார்வையாக உங்களுடைய 8ஆம் இடத்தை பார்க்கிறார். 8ஆம் இடம் என்பது அசட்ஸு, நிலை சொத்து. 8ஆம் இடம் என்பது உங்களுக்கு வந்து மாங்கல்ய பலம், ஆயுசு. மீனராசிக்காரர்கள் ராசியில் சனி வந்த ஒரே காரணத்தினாலே ஆயுசுக்கு ப்ராப்ளமாக தீரா பெருவியாதி இருக்கிறது, இந்த நோய் இருக்குது, அந்த நோய் இருக்குது, எல்லா நோயும் சரியாயிடும். சனி பகவானுடைய பார்வையால் சகலவிதமான திருஷ்டிகளும் சரியாகிவிடும். குரு பகவானுடைய பார்வையால் ஆயுசு இன்னும் பலப்படும். குரு 7ஆம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்க்கிறார். எந்த 10 சனி பார்க்கிறாரோ அதே 10 குருவும் பார்க்கிறார். அப்போ என்ன ஆகும்னா தொழிலில் இன்னும் மாபெரும் ஒரு தொழில் பண்ணுறவங்க 2 தொழில். நான் வந்து ஒரு ஜெம்ஸ் பண்ணிட்டு இருந்தேன், இப்போ அந்த ஜெம்ஸ் அதாவது நான் கற்கள் பண்ணிட்டு இருந்தேன், இப்போ அதோடு சேர்த்து எக்ஸ்ட்ராவாக இதையும் பண்ணுறேன். நான் வந்து இப்போ பண்ணை வளர்க்க போகிறேன், தென்னை மரம் வளர்க்க போகிறேன். என்னவோ நீங்கள் ஏதாவது ஒரு ஆஸ்பெக்டில் நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ அது 2-3 பிஸ்னஸாக மாறக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கிறது. அடுத்து 12ஆம் இடமாகப்பட்ட விரயஸ்தானத்தை குரு பார்க்கிறார். குரு விரயஸ்தானத்தை பார்க்கும்போது சுப விரயங்களை உண்டாக்குகிறார். ஏற்கனவே 12ல் ராகு வேற வரப்போகிறார் இந்த வருடம். 12ஆம் வீட்டில் வரக்கூடிய ராகு பகவான் ஆன்மீக நாட்டங்களை, பிரம்மாண்டங்களை உருவாக்குவார். 12 அப்படிங்கிறது என்ன அப்படின்னா உங்களுடைய அயன சயனஸ்தானம்னு பேர். 12ஆம் வீட்டில் வரக்கூடிய ராகு பகவான் என்ன தருகிறார்? உங்களுக்கு ஒரு பிரம்மாண்ட சிந்தனைகளை, ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் பெரிய ஏற்றங்களை தருகிறார். ஆனால் ஒரு பிரச்சனை என்னன்னா 12ல் இருக்கக்கூடிய ராகு பகவான் கோர்ட்டு கேஸு பஞ்சாயத்துல உங்களை சுத்த விடுவார். காரணம் என்னன்னா 12ஆம் வீடு என்பது அபவாதம், ஜெயில்வாதம், சிறைவாதம் அதெல்லாம். அந்த இடத்துல ராகு வரும் பொழுது பழைய விஷயங்கள்லாம் மேலே வரும். பழைய விஷயங்கள்லாம் மேலே வந்து அதற்கெல்லாம் நீங்கள் கவுண்டர் மெஷர் கொடுக்குற மாதிரி ஆகும். அதற்கெல்லாம் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு சந்தர்ப்பங்கள் ஏற்படும். ஸோ அப்போ இந்த மீனராசிக்காரர்கள் தங்களுடைய செயல்களில் முக்கியமாக சோஷியல் மீடியா பேஜஸ்ஸு அல்லது வந்து ஃபோட்டோஸு, வீடியோ அது மாதிரிலாம் விஷயங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நீங்கள் வந்து மீனராசிக்கார பெண்களாகட்டும் ரொம்ப you need to be most most careful in your activity. ஏன்னா 3 8 கூடிய சுக்கிரன் ராசியிலே தான் உட்காந்துருக்கார். ராசியிலே உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். சுக்கிரன்னா லவ், சுக்கிரன்னா எந்நேரமும் காதல் சம்பந்தப்பட்ட அல்லது வந்து பெண்கள் மீது கொண்ட ஈர்ப்பு இதெல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். காரணம் என்ன, சுக்கிரன் உச்சம் பெற்ற சுக்கிரன். அப்போ சின்ன அடலசன்ஸ் வயசு பசங்க உங்கள் வீட்டில் மீனராசிக்காரர்கள் இப்போ தான் வந்து 12ஆம் கிளாஸ் முடிச்சிருக்கான், அப்போ தான் 10ஆம் கிளாஸ் முடிச்சிருக்கான் மீனராசிக்காரர்கள்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக அவர்களை ஹேண்டில் பண்ணணும். அவர்களுக்கு வரக்கூடிய அந்த இன்ஃபாக்சுவேஷன் ப்ராப்ளம்லாம் இந்த டைமில் தான் வரும். யாராவது ஒரு ஆள் கவரப்படுவது இதெல்லாம் 3 8 கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று உடம்புல உட்காந்துருக்கார். 2 கூடிய தனாதிபதி யோகாதிபதி சந்திரன் வீட்டிலே கிட்டத்தட்ட ஒரு 4 மாதங்கள் இருக்கிறார்கள். அதனால் அப்போ என்ன ஆகும்னா உங்களுக்கு இந்த மே தொடங்கி மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் வரைக்கும் நிறைய பணங்களை சம்பாதிப்பீங்க. பணத்தால் நிறைய சொத்துக்களையும் வாங்குவீங்க. ஆஃப்டர் that செவ்வாய் மூவ்மெண்ட் ஆகிடுவார். ஆனால் அந்த செவ்வாய் இருக்கிறதுனால இப்போது வருடத்தின் துவக்கத்திலேயே ரெண்டாம் இடத்தில் ஆறுக்குடைய சூரியன் உச்சம் பெறுகிறார். ரெண்டாம் இடம் என்பது பேச்சு, ரெண்டாம் இடம் என்பது கண்ணு, ரெண்டாம் இடம் என்பது என்னன்னா உங்களுக்கு படிப்பு, ரெண்டாம் இடம் என்பது குடும்பம். இதில் ஆறுக்குடைய சூரியன் உச்சம் பெறும் பொழுது படிப்பு தடைபடுகிறது, டிஸ்ட்ராக்ஷன்ஸ் உண்டாகிறது, உடம்புல வியாதிகள். ஆறுக்குடின் உச்சம் அப்படிங்கிறதுனால வியாதிகள். ரெண்டுங்கிறது தனம், தனஸ்தானத்திலே சூரியன் உச்சமாகும் போது பணமே இல்லாத ஒரு நிலை என்பது ஏற்படும். சுத்தமாக பைசாவே இருக்காது, என்ன பண்ணுறதுனே தெரில, ரன்னிங் மணி பண்ணுறவன். அதான் நான் வருடத்தின் துவக்கத்தில் நான் சொல்கிறேன், ஒரே ஒரு மாதம் சொல்கிறேன். மே மாதத்தோடு அது சரியாயிடும். ஆனால் அந்த முதல் ஒரு மாதம் மே 15, 20 அப்புறம் சரியாயிடும் சூரியன் உச்சம் பெறுவதால். ஸோ வருடாந்திர ஓவரால் பலன்கள்னு பார்த்தீங்கன்னா சனிதரும் நற்பலனும் சூப்பராக இருக்குது. குரு அதை விட நற்பலன்கள் சூப்பராக பண்ணுறார். அதே மாதிரி உயர்கல்வி, உயர் பதவி போன்றவை மீனராசிக்காரர்கள் கிடைக்கும். நான்காம் வீட்டு குருவால் உங்களோட ப்ரமோஷன் போன்றவை கன்ஃபார்ம் ஆகும். சில பேர் கமெண்ட்ல போடுறீங்க என்னன்னா, நீங்கள் என்ன சொன்னாலும் வந்து ஒரே மாதிரியே இருக்குது, சொல்கிறதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா இருக்குது, ஆனால் அது சொல்கிறது நடக்க மாட்டேங்குது, அல்லது வந்து அதை எங்களால் ஏற்றுக்க முடியல அப்படிங்கிற பாவனையில் போடுறீங்க. ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள், ரொம்ப நாளாக நம்ம வந்து சோகமாகவே இருந்து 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 அது பழகி போச்சு. இப்போ சந்தோஷமாக ஒன்று சொன்னால் கூட அதை மனம் நம்ப கூட மறுக்குது. ஓ, இப்படி கூட ஒன்று நடக்குமா, நம்ம வாழ்க்கையில் கூட நல்லதெல்லாம் நடக்குமாங்கிறத உங்கள் மனமே நம்ப மறுக்குது. அதான் உண்மை. அதனால் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. எல்லாமே கிரகங்கள், நேரம், காலம்தான். காலமும் நேரமும் கூடி வரும் பொழுது நல்ல விஷயங்கள் ஏற்படும். நான் இத்தனை வருஷமாக இருக்கேன், ஆனால் ஐபிசியில் இப்போ தான் உங்களை பார்க்குறேன். ஏன்? காலமும் நேரமும் கூடி வந்தது, உங்களை பார்க்கிறேன். நீங்கள் இத்தனை பேர் எத்தனையோ பேரை பார்க்குறீங்க, நீங்கள் இப்போ தான் என்ன பார்க்குறீங்க. ஏன்? காலமும் நேரமும் கூடி வந்தது. இப்படி சொல்லிகிட்டே இருக்கலாம். ஸோ எல்லாமே ஒரு கால்குலேஷன் தான். அந்தந்த நேரம் வரும்போது தான் அந்தந்த சிந்தனையே முதல்ல மனசுக்குள்ளே ஓப்பன் ஆகும். சும்மா இருக்கிற நேரம் மத்தனை இவ இங்கே தான் இருந்தோம், இத்தனை நாள் இந்த ஐடியா வரலையே அப்படிங்கிறது தான் கிரகங்கள். அதனால தான் நான் அடிக்கடி சொல்வேன், a good time is nothing but initiation. ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை உருவாக்குறீங்க, இனிஷியேட் பண்ணுறீங்கன்னா அதுதான் good time. A bad time is nothing but over confidence. நம்மளை மிஞ்சி யாரும் இல்லைன்னு நினைக்கிறது தான் over bad time. Bad time தொடங்கிருச்சுன்னு அர்த்தம். ஒருத்தர் கர்வம் வரும்பொழுதே பேட் டைம் தொடங்கிருச்சு. ஒருத்தருக்கு குட் டைம்ங்கிறது இனிஷியேட் ஆகும்போது, உங்களுக்கு இந்த வருஷம் ஃபுல்லாக இனிஷியேஷன்ஸ் தான், புதிய புதிய முன்னெடுப்புகள்லாம் வந்துகிட்டே இருக்கும். பத்துக்குடிய குரு கேந்திர பலம் பெறுவதால் இதையே நம்ம அப்படி பண்ணக்கூடாது, இதையே இப்படி பண்ணக்கூடாது, இங்கே தான் இருக்குது அந்த சென்டரு, போனோமா எழுதி கொடுத்தோமா முடிஞ்சு போச்சு. அதை விட்டுட்டு நம்ம ஏன் இதை யோசிக்காமல் இருந்தோம், நம்ம ஏன் இதை பண்ணவே இல்லை இத்தனை நாள், உங்களை நீங்களே கடிஞ்சிப்பீங்க. நம்ம சக்திக்கு இது ஒரு விஷயமா, ஆனால் நம்ம இதை ஏன் ஃபோக்கஸ் பண்ணவே இல்லை என்று நம்ம உடனே எல்லாரையும் திட்டுவோம். நீங்கள் எனக்கு சொல்லியிருக்க கூடாதா, நீங்கள் பண்ணியிருக்க கூடாதா, நான் இதை பண்ணியிருப்பேனே. அது எல்லாத்தையும் விட்டுருங்க, அது நம்மளோட தவறு. நம்ம ஏன் பண்ணலை, நம்ம ஏன் யோசிக்கலை. பிரச்சனை என்னன்னா, இந்த வருடம் ராசியில் இருக்கக்கூடிய சனியும் நான்காம் இடத்து குருவுமாக சேர்ந்து தொழிலில் முன்னுக்கு வர இன்னோவேஷன் பாயிண்ட்ஸ் என்னங்கிறத உங்களுக்கு சொல்லுவார்கள். சார், யாரெல்லாம் தொடர்ந்து சேல்ஸை பற்றியே கவலைப்படுறீங்களோ அவங்க பிஸ்னஸை விட்டுருவீங்க. நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. யாரெல்லாம் தொடர்ந்து சேல்ஸை பற்றியே கவலைப்படுறீங்களோ அவங்க பிஸ்னஸை விட்டுருவீங்க. யாரெல்லாம் தொடர்ந்து இன்னோவேஷன்ஸை பற்றியே கவலைப்படுறாங்களோ தன்னால் சேல்ஸ் வரும். இன்னோவேஷன் தான் கீ ஃபார் the success. சேல்ஸோட key எங்கே இருக்குது? இன்னோவேஷனில் இருக்குது. புதிய ஐடியாஸ்லேருந்து வருது சேல்ஸ், சேல்ஸ்லேருந்து வருது மார்க்கெட், மார்க்கெட்லேருந்து வருது காசு. ஸோ நம்ம திங்க் பண்ணுறதே என்ன அப்படின்னா, உடம்பு வந்து யோசிக்க மறுக்குது. அதனால தான் கமெண்ட்ல இப்படிலாம் போடுறீங்க, எனக்கு ஏன் நல்லது நடக்க மாட்டேங்குது. யோசிக்க ஆரம்பிங்க, தன்னால் நல்லது நடக்கும். இன்னோவேஷனாக திங்க் பண்ண ஆரம்பிங்க. மீனராசிக்காரர்களுக்கு 100க்கு 85 மார்க். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் அழைத்த அடுத்த ஒரு மணி நேரத்திற்குள் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க, அல்லது எங்கிட்ட தகவல் தெரிவிக்கப்படும். அன்றைய நாள்லேயே நீங்கள் என்னோடு பேசலாம். கூகுள் மீட் எனக்கூடிய அந்த வீடியோ திரையில் என்னை காணலாம். ibcbakthi.com அந்த தரவுகளில் போயும் என்னுடைய பெயர் டீட்டெயிலாம் இருக்கும். அதை புக் பண்ணி நீங்கள் பதிந்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
VVD, 80 years of legacy in consumer goods.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
லயன் ஸ்குவாஷ், அசல் பழங்களிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரியல் ஸ்குவாஷ், கூலா ஜோரா.